Hi hello viewers, welcome to JJ Money Earnings channel. இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NGA அப்படின்ற ஒரு டாஸ்க் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாகின் பண்ணி உள்ளே போய்க்கிறேன். இந்த ஆப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டாஸ்க் ஆப்பு. இதில் போய்ட்டு நீங்கள் டெய்லி டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது தான் டாஸ்க்காக இருக்கும். இன்றைக்கான டாஸ்க்கை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து ப்ராஃபிட் ஆப்ஷன் உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து லெவல் அண்ட் இன்கம்னு ரெண்டா கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் எந்த லெவல் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்னுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒன் டே இன்டர்னுக்கு வந்து நீங்கள் 66 ருபீஸ் ஏர்ன் பண்ணுவீங்க. அது எப்படின்னா, இங்கே பாருங்கள், ஒர்க்கு பாண்டில் இருக்கிற அமௌண்ட்டை தான் நீங்கள் சூஸ் பண்ணுறதா இருக்கும். அந்த ஒர்க் பாண்டில் நீங்கள் வந்து எவ்வளோ இந்த ரோவில் வர எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் டைப்பு. நீங்கள் எந்த அமௌண்ட்டு சூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ 2000 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா, நம்பர் ஆஃப் டாஸ்க்கில் வந்து உங்களுக்கு 6 டாஸ்க்கு வரும். அண்ட் then task price வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 6 டாஸ்க்குக்கும் 11 ருபீஸ் வரும். ஒரு டாஸ்க்குக்கு 11 ருபீஸ். அப்போ டெய்லி இன்கம்க்கு ஓவராலாக 11 ருபீஸ். 6 டாஸ்க்னா 6 × 11 போட்டு பார்த்தீங்கன்னா 66 ருபீஸ் வரும். இப்போ பாருங்கள், 66 ருபீஸ் வருதா? அண்ட் மந்த்லி இன்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1980 ருபீஸ் வரும் கைஸ். அதாவது 2000 இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நான் 1980 வருது. ரிமைனிங் ஒரு 20 ருபீஸ் தான். அந்த 20 ருபீஸும் அடுத்த நெக்ஸ்ட் மந்தில் கவர் ஆகிடும். ஆனுவல் இன்கமாக உங்களுக்கு வந்து 24,090 வரும் ஆனுவல் இன்கம். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 8 மந்த் அந்த ரேஞ்சு கிட்ட நல்லா ரன் ஆகும். நல்லா ரன் ஆகிட்டு வருது. இனிமேலும் ரன் ஆகும். மேக்ஸிமம் 1 இயர் அதுக்கு மேலேயே போக சான்ஸ் இருக்குது. நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு ஆப் கைஸ். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. என் ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்டர்ன் வந்து, அதாவது இந்த இன்டர்ன் ஆப்ஷனை பாருங்கள். இன்டர்ன் வந்து 6 டாஸ்க் வரும். 11 ருபீஸ் ஒரு டாஸ்க்குக்கு. ஓவரால் 66 ருபீஸ் 3 நாளைக்கு வரும். அதாவது 3 days internship period. Then N1 ஆப்ஷனில் வந்து 2000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பர் அதே இன்டர்ன் பீரியடில் வர 6 டாஸ்க்கு தான். 6 டாஸ்க்கில் 11 ருபீஸ், ஒரு டாஸ்க்கு 11 ருபீஸ் தருவாங்க. 11 × 6 66 ருபீஸ் பர் டேக்கு. இங்கே பாருங்கள், 66 rupees. And overall monthly income வந்து 1980 அண்ட் ஆனுவல் இன்கம் வந்து 24,090 ருபீஸ். இது வந்து 12 மந்த்ஸுக்கு. நான் ஆல்மோஸ்ட் 7-8 மந்த்ஸ் கிட்ட கம்ப்ளீட் ஆயிடுச்சு எனக்கு. அண்ட் N2 level யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், மோஸ்ட் ஆஃப் என்ன கேட்டால் நீங்கள் ஒன் பிளான் மட்டும் பை பண்ணிக்கலாம், அதுக்கு மேற்பட்டு வேணாம்னு தான் சொல்லுவேன். இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி இதில் ரீசார்ஜ் பண்ணுறதுன்னா, இங்கே பாருங்கள் கைஸ், my வாலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இங்கே my wallet ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ரீசார்ஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்க, நான் 2000 ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கேன். ரீசார்ஜ் கிளிக் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா 2 பேமெண்ட் ஆப்ஷன் கிடைக்கும். இதில் பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அமௌண்ட் இதில் என்டர் பண்ணிக்கணும். நான் இது ஏர்ன் பண்ணியிருக்க மணி, சரிங்களா, பேசிவ் இன்கம், இது என்னோட பேசிவ் இன்கம். நான் இதில் ஆல்மோஸ்ட் ஒரு, சரி இருங்க, ரீசார்ஜ் பண்ணுற ஆப்ஷனை காட்டிடுறேன். ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் பேமெண்ட் அமௌண்ட் இங்கே ஒரு 2000 போட்டு அண்ட் பேஸ் பே கிளிக் பண்ணிவிட்டு அண்ட் ரீசார்ஜ் நான் கொடுத்தீங்கன்னா QR கோடு வந்து ஷோ ஆகும். இந்த QR கோடை நீங்கள் QR கோடை வந்து பேடிஎம் மூலியமாக பே பண்ணுறது ஈஸியாக பே பண்ணலாம். நீங்கள் பேடிஎம் ஆப்ஷனே சூஸ் பண்ணிக்கலாம். பேடிஎம் கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா பேடிஎம்ல போயிட்டு கிளிக் பண்ணி பே பண்ணிவிட்டு அதோட டிரான்சாக்ஷன் ஐடியை கொண்டு வந்து நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி இங்கே வைக்கணும். டிரான்சாக்ஷன் ஐடியை வந்து இங்கே சப்மிட் 12 டிஜிட் ஹேர்னு இருக்குல்ல, அங்கே நீங்கள் அந்த பேஸ்ட் பண்ணி இங்கே சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓகே ஆகிடும். அண்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய மணி வந்து இந்த பேலன்ஸ் அமௌண்ட்டில் வந்து ஷோ ஆகும் கைஸ். இங்கே பாருங்கள், இதில் தெரியும். அண்ட் then இங்கே ஷோ ஆகிட்ட உடனே நம்ம வந்து இங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணணும். அதாவது கீழே வந்து லெவல்னு இருக்கும், என் லெவல்ன்ட்டு. என் லெவலில் வந்து N1 போயிட்டு இங்கே இமீடியட் ரினியூவல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை போயிட்டு இங்கே டச் பண்ணிங்கனாலுமே நீங்கள் அந்த ப்ரீமியம் லெவலை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி. நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு தென் அன்னையான டாஸ்க் எப்படி நீங்கள் டாஸ்க் எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் பேஜில் வந்தீங்கன்னா கீழே வந்து ஸ்டார்ட் நவுன்னு ஒன்று இருக்கும். ஸ்டார்ட் now ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, அந்த ஸ்டார்ட் now click பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6 டாஸ்க்கஸ் வரும். அந்த 6 டாஸ்கஸில் வந்து இப்போ ஒரு டாஸ்க்கு 11 rupees. So 6 into 11 66 rupees per டேக்கு. தென் சண்டேஸ் மட்டும் லீவ் நமக்கு. சண்டேஸில் டாஸ்க் வராது, மீதி இருக்க எல்லா நாளும் டாஸ்க் வரும். அண்ட் வித்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து வித்ராவல் பண்ண முடியாது. மீதி இருக்க டேஸ்லாம் நம்மளால் பண்ணிக்க முடியும். அண்ட் then எல்லாமே நீங்கள் இதில் ரெஃபர் பண்ணனாலும் ரெஃபர் பண்ணி இன்கம் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய இன்விடேஷன் லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் ரெஃபர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அண்ட் வித்ராவல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே நமக்கு அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துருது. ஸோ இது ஒரு நல்ல ஆப் கைஸ், ரொம்ப நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க நீங்கள். அந்த 2000 போட்டு இங்கே டோட்டல் ரெவன்யூ பாருங்கள், 9000 கிட்ட எடுத்தாச்சு. 9000 தான் எடுத்திருக்கேன். இன்னும் இந்த 9000க்கு இந்த 138 ருபீஸ் வித்ராவல் பண்ணி எடுத்த அந்த 9000 ருபீஸ் இதெல்லாம் ஓவராலாக கவர் அப் ஆனது அந்த 9000 ருபீஸ். 2000 invest பண்ணி 9000 கைஸ். நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட்னு. ஒட்டுமொத்த ப்ராஃபிட்டும் ட்ரிபிள் மடங்கு எடுத்திருக்கேன் அந்த ஆப்பில் மட்டுமே. நல்ல ஒரு ஆப், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பேசிவ் இன்கம் கொட்டி கொட்டுன்னு கொட்டும். நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு லைக்ஸை போட்டு அண்ட் நம்ம கொடுக்குற கைடன்ஸோட நீங்கள் ஆப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களுமே இன்கம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் கைஸ். நீங்கள் லாஸ் ஆகவே சான்ஸே இல்லை, சரிங்களா? இருந்தாலும் ஆப் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ரிஸ்க்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம கண்டதை யூஸ் பண்ணிடக்கூடாது. கரெக்டான ஆப்ஸை யூஸ் பண்ணால் கரெக்டான லெவலில் ப்ராஃபிட் பார்க்கலாம் கைஸ். சரி, see you, tata, bye bye. இந்த லாஸ்ட் மந்த், this last மந்த்தில் 495 ருபீஸ். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எவ்வளோ எவ்வளோ ஏர்ன் பண்ணியாச்சு கைஸ். இந்த ஆப் ரொம்ப நாளாக ரன் ஆகிட்டு இருக்கு, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இப்போ வரைக்குமே நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ண ஆசை இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க guys. See you, tata, bye bye.